Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அத்திப்பழத்தின் நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நார்ச்சத்து செரிமானத்திற்கு சிறந்தது. அந்த நார்ச்சத்து அத்திப்பழத்தில் உண்டு. இது குடலை ஆரோக்கியமாக இயக்க உதவுகிறது. மலச்சிக்கலையும் நீக்குகிறது. அத்திப்பழத்தை உண்டால் நம்மை மற்ற உணவுகளை அதிகம் உட்கொள்ள விடாமல் தடுக்கும். ட்ரை கிளிசரைடுகள் இரத்தத்தில் உள்ள ஒரு கொழுப்பு துகள்கள். அவை இதய நோய்களுக்கு ஒரு முக்கிய காரணமாகும். அத்திப்பழம் உங்கள் இரத்தத்தில் உள்ள ட்ரை கிளிசரைடு அளவை குறைத்து உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. அத்திப்பழத்தில் பெக்டின் உள்ளது. இது கரையக்கூடிய நார்ச்சத்து. இது கொழுப்பின் அளவை குறைக்கும். உலர் அத்திப்பழங்களில் ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள், ஃபைட்டோஸ்ட்ரால் ஆகியவை கொண்டிருப்பதால் ஒட்டுமொத்த கொழுப்பையுமே குறைக்கின்றது. மூச்சுக்குழாய் ஆஸ்துமாவை சமாளிக்க ஒரு திறமையான முறை தூள் வெந்தயம், தேன் மற்றும் அத்திசாறு ஆகியவற்றை கலந்து குடிப்பது. ஆஸ்துமாவிலிருந்து நிவாரணம் பெற நீங்கள் அத்திசாற்றையும் பருகலாம். அத்திப்பழம் உங்கள் உடலில் உள்ள பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் ரவுண்ட் வார்ம்ஸ்களையுமே கொல்கிறது. இவைதான் சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் பொட்டாசியம், மாங்கனீஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளுடன் சேர்ந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அத்தி ஒரு சிறந்த பாலியல் துணை என கருதப்படுகிறது. இவற்றில் கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம், துத்தநாகத்தை அதிகம் கொண்டுள்ளது. இந்த சத்துக்கள் ஆண்ட்ரோஜன் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் போன்ற பாலியல் ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.